அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நண்பர்களை எவ்வாறு தேர்வு செய்ய வேண்டும் என்பதற்கு இஸ்லாத்தில் ஏதாவது வழிகாட்டுதல்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா? இந்த கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுவாக நாம் யாரை நண்பர்களாக தேர்வு செய்வோம்? யாருடன் பழகுவதால் நமக்கு சில உலக ஆதாயங்கள் கிடைக்குமோ? யாருடன் பழகுவதால் நமக்கு சமூகத்தில் பெருமையாக இருக்குமோ? யார் ஊரிலேயே பணக்காரராக இருக்கிறாரோ? யார் பதவியில் உள்ளவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருக்கிறாரோ? இப்படிப்பட்டவர்களைத்தான் நாம் நண்பர்களாக தேர்வு செய்வோம். இன்னும் சிலர் யாரை பார்த்தால் மக்களெல்லாம் பயப்படுகிறார்களோ அவர்களுக்கு நான் நண்பன் என்று சொல்லிக் கொண்டால் அதை வைத்து சில தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் அப்படிப்பட்ட பலசாலிகளை தங்களுடைய நண்பர்களாக தேர்வு செய்வார்கள். அன்பானவர்களே, இது குறித்து இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்கள் என்னென்ன? திருக்குரானுடைய 9வது அத்தியாயத்தின் 119வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், வகூனு மாசாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களுடன் ஆகிவிடுங்கள். உங்களுடைய சகவாசம், உங்களுடைய நட்பு, உங்களுடைய தோழமை அனைத்தும் உண்மையாளர்களுடன் இருக்க வேண்டும் என்று இவ்வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அன்பானவர்களே, அறிவாளிகளுடன் சேர்ந்திருங்கள், விஞ்ஞானிகளுடன் சேர்ந்திருங்கள், திறமைசாலிகளுடன் சேர்ந்திருங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. மாறாக உண்மையாளர்களுடன் சேர்ந்திருக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறான். தன்னளவில் அவர்கள் உண்மையாளர்களாக இருந்து கொண்டு மற்றவர்களுக்கும் உண்மையாளர்களாக இருப்பார்களேயானால் அவர்களால் நமக்கு நன்மை ஏற்படுகிறதோ இல்லையோ பாதிப்பு ஏற்படாது என்பது உறுதி. மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி திர்மிதி எனும் நூலில் 2300வது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் உங்கள் நண்பர்களை நல்லவர்களாக தேர்வு செய்து கொள்ளுங்கள், ஏனெனில் நண்பர்களுடைய பழக்கம் நம்மிடத்திலும் குடிகொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற கருத்தில் இந்த ஹதீஸ் பேசுகிறது. அன்பானவர்களே, யாருடன் நாம் தொடர்ச்சியாக பழக்கம் வைத்திருக்கிறோமோ அவர்களுடைய சுபாவம் நம்மிலும் பிரதிபலிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே நாம் நல்லவர்களுடன் தோழமை கொண்டிருப்போமேயானால் நாமும் நல்லவர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். இந்த கருத்து மேலே குறிப்பிட்ட ஹதீஸிலிருந்து நமக்கு கிடைக்கின்றது. மேலும் நல்லவர்களை விட்டுவிட்டு தீயவர்களை நாம் நண்பர்களாக தேர்வு செய்யும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பை பற்றியும் அல்லாஹ் திருக்குரானில் 74வது அத்தியாயத்தின் 45வது வசனத்தில் பேசுகிறான். மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், சக்கர் என்ற இந்த நரகத்தில் நீங்கள் நுழைவதற்கு காரணம் என்ன என்று நரகவாதிகளை பார்த்து கேட்கப்படும்.
தாங்கள் நரகத்திற்கு சென்றதற்கான காரணங்கள் என்று பல விஷயங்களை அவர்கள் பட்டியலிடுவார்கள். அதில் ஒன்றாக வீணான காரியங்களில் மூழ்கி இருந்தோருடன் நாங்களும் சேர்ந்திருந்தோம் என்று சொல்லுவார்கள். அன்பானவர்களே, வீணான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களை நாம் நண்பர்களாக தேர்வு செய்தால் அவர்களை போன்றே நம்மையும் மாற்றி விடுவார்கள். இந்த வீணான நட்பு நம்மை நரகத்திற்கு அழைத்துச் செல்வதற்கும் காரணமாகிவிடும் என்று இவ்வசனம் கூறுகிறது. எனவே நம்முடைய நட்பு நல்லதாக இருக்க வேண்டும் என்பதே இஸ்லாத்தின் வழிகாட்டுதல். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.